ரமேஷ் அண்ணன் அவர்களுக்கு நவநீதன் அண்ணன் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கப்படுகிறது. கூந்தை மனோஜ் அவர்களுக்கு தோகை விக்னேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கின்றார். பிஸ்கட் குரூப் முருகா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கப்படுகிறது. டிஜே பாட்டை போட்டு இருப்பா. டிஜே டிஜே. இதற்கு அடுத்த கட்டமாக திருப்பலாத்துறை கோவிலடி ரெடியா இருந்துக்கோப்பா. அதனை தொடர்ந்து பொன்னுரங்கபுரம் செய்யாமங்கலம் ரெடியா இருந்துக்கோங்க. நமக்கு கட்டல் அன்பளிப்பு அளித்த தோகூர் பிஸ்கட் குரூப் முருகாவின் அன்பு தம்பிகள் கதிர் மற்றும் தங்கமணி ஆகிய இருவருக்கும் கேசி தோகூர் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தோகை சுடர் பிரேம் ஏஏசி பிரேம் எங்க பாருக்கா? விழா மணிக்காங்க.
அவன் பார்ட்னர் எங்க போயிட்டானா வேற ஆளை காணா. வண்டியை பார்த்துட்டு போயிடலாம். என்ன செய்யாம ரவுண்டு புடிச்சு போமா? எப்படி கடைக்கு போலாமா? எங்க போறோம்?
ஓ, அதுக்கு தான் கூப்பிடுறீங்களா? உங்க வீட்டுக்கு போக கூப்பிடல.
பா கமிட்டி கொஞ்சம் சும்மா இருக்கவங்களாம் கொஞ்சம் கெஸ்ட்டை அழைக்க போங்க. கோபி கொஞ்சம் கூட்டிட்டு போப்பா. விநாயகர் சதுர்த்தினா மட்டும் நல்லா பண்ற, இதுக்கும் கொஞ்சம் ஒத்துழைப்பா.
எவ்வளவு சொல்லி போறேன், குடிக்காதீங்கடா. நாளைக்கு 1000 சம்பளம், ஒரு நாளைக்கு 1000 சம்பளம்.
பா கொஞ்சம் கமிட்டி பசங்களாம் கொஞ்சம் போங்கப்பா.
இன்னைக்கு குடிக்கிறீங்க ரைட்டு, வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை கொஞ்ச நாள் குடிக்கலாம். மீதி காசை மிச்சம் பண்ணுவீங்களா? பின்னாடி ஒரு காசு உதவுனா கேட்க மாட்டாங்கடா. இன்னைக்கு காலையில 900, 2 நாள் தேவை 900 சம்பளம் பண்ணுவோம்.
வளப்பக்குடி தேர்ட் ரைட்.
எவ்வளோ ஆச்சு? தமிழ் இப்போ குடிக்கிறதுக்காக காசு வச்சுட்டு வா வா வாங்கிறான். ஒரு வீட்டில் காலையில கட்டின பீரு நான் 12 மணி வந்தேன் பாரு, காலைல வந்தேன் பாரு, ஒரு பீரு ரைட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பீரு.
அரசங்குடி 2, வளப்பக்குடி 1. பா ரெண்டாவது ரவுண்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. ஒவ்வொருத்தருக்கா கால் பண்ணிட்டே இருக்கோம்.
தாத்தா ஒரு நாள் எத்தனை பேர் குடிச்சா அறுபது கபடி விளைச்சுங்க. நான் ஒரு நாள் இருக்க மாட்டேன். நீட்டா ஒரு 2 பீரு, அவ்வளோதான். அதில் ஒரு பீரு சாப்பிட்டு படுத்து போறேன். சாயந்தரமான ஒரு பீரு சாப்பிட்டு நல்லா தூங்குவேன். ரைட்டு, காலையில வேலைக்கு போவேன். அவ்வளோதான். அதுக்கு மேலே பின்னாடி வீட்டில் விட்டு விரட்டி விட்டுறாங்க. இப்படிலாம் குடிச்சாங்க சரிப்படாது. நீ பீரு குடிக்க சொல்ற, நாளைக்கு ஒரு போட்டு குடிப்பாங்க. எங்க எடுத்து அந்த பிள்ளை வேலை கொடுத்துருவாங்க. உங்ககிட்ட தெரிஞ்சுதான் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் குடிக்கிற ரைட்டு. நீங்க 2 பீரு 3 பீரு சாப்பிட்டு தூங்குறது ரைட்டு இல்ல. இதே மாதிரி ரெகுலரா ஒரு கட்டிங் போட்டு போச்சுன்னா நிலைமை என்ன ஆகுறது?
அரசங்குடி 4, வளப்பக்குடி 2.
1 லட்ச ரூபா அப்பதான் காசு கொடுக்கும். அப்படி லேட்டா வருங்க.
அண்ணே லைவ் அண்ணே, லைவ் ஓடல என்னன்னு கொஞ்சம் பாருங்கண்ணே. டிஜே சாங் போட்டு விடுப்பா.
எங்களது கபடி திருவிழாவிற்கு முதல் பரிசு 30,000 வழங்கிய
நம்மளுக்கு முதல் பரிசு 30,000 வழங்கிய அண்ணன் N Bhagyaraj MD Sai promoters and builders Thogur அவர்களை கேசி தோகூர் சார்பாக வரவேற்கின்றோம். மீண்டும் ஒருமுறை நமக்கு முத்தான முதல் பரிசை வழங்கிய N Bhagyaraj MD Sai promoters and builders Thogur அவர்களை கேசி அணி சார்பாக அன்பு அழைக்கின்றோம். டிஜே சாங் போட்டு விடுப்பா. டிஜே ஏய் குணா, என்னடா சவுண்ட் வைங்கப்பா. நமக்கு முத்தான முதல் பரிசு வழங்கிய அண்ணன் Bhagyaraj N Bhagyaraj MD Sai promoters and builders Thogur அவர்களை நமது காமாட்சி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தோகூர் அணி சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். மீண்டும் ஒருமுறை நமக்கு முத்தான முதல் பரிசு 30,000 வழங்கிய N Bhagyaraj MD Sai promoters and builders Thogur அவர்களை மீண்டும் ஒருமுறை காமாட்சி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தோகூர் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம். முத்தான முதல் பரிசை வழங்கிய அண்ணன் என் பாக்யராஜ் அவர்களுக்கு அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார். அதனைத் தொடர்ந்து பொன்னாடை பொருத்தி மகிழ்ச்சி தருணம். நமக்கு முத்தான முதல் பரிசு வழங்கிய அண்ணன் பாக்கியராஜ் அவர்களுக்கு பட்டயத்தா பாலராஜ் அண்ணன், சதீஷ் அண்ணன், அவனிதா அனைவரும் பொன்னாடை பரிசு மகிழ்ச்சி தருணம். கொஞ்சம் லைன் அந்த பிளேயர்ஸுக்கு அளவு விட்டுட்டு ஆடியன்ஸை நிற்க வைங்க. முன்னாடில சொல்லிட்டு நான் கேட்க மாட்டேன். மழை பெய்யுது, உள்ள வந்து நின்றுக்கோங்க. கொஞ்சம் ஓரமா நின்னுக்க பாருங்கப்பா. அரசங்குடி 6, வளப்பக்குடி 3. நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 6-6. லைன் அம்பையர் யாருப்பா இங்க? ஒரு ஆள் லைன் அம்பையர். ஏன் இவ்வளவு பேர் நிக்கிறீங்க? யாராச்சும் ஒரு ஆள் மட்டும் நின்னுங்க. கமிட்டி கொஞ்சம் இங்கிட்டு வந்துருங்க. நீங்களே இப்படி பண்ணலாமா? கொஞ்சம் லைன் அம்பையர் ஒரு ஆள் நின்னுங்க, கோச்சரு ஒரு ஆள் நின்னுங்க, மித்த பேர் எல்லாம் ஓரமா வந்துருங்கப்பா.
மதி கொஞ்சம் நவுந்து நிக்க சொல்லுப்பா. என்னப்பா? மீண்டும் சம வெற்றி புள்ளிகள் 7க்கு 7. மதி கொஞ்சம் நவுந்து நிக்க சொல்றா. கொஞ்சமா நவுந்து நிற்கும். அது என்னன்னு பாருங்க கொஞ்சம் கமிட்டி. அந்த ஜக்கு எடுத்துட்டு கீழே போங்கடா, தண்ணி இல்ல. கற்ப சுதர்சன் தடுப்பாட்டக்காரர் சுதர்சன். லைன் நம்பர் அரசங்குடியை கொஞ்சம் கரெக்டா உட்கார வைங்கப்பா. உட்காருங்க, அப்பதான் யார் அவுட்டுன்னு தெரியும். அரசங்குடி தேர்ட் ரைட். தற்போது வளப்பக்குடி 9, அரசங்குடி 7.
Super tackle.
Super tackle, 2 வெற்றி புள்ளிகள்.
கட்டம் முடிந்தவுடன் திருப்பலாத்துறையும் கோயிலடியும் உள்ள வரணும், சீக்கிரம் வாங்க. அதுக்கு அடுத்து செய்யாமங்கலம் பொன்னுரங்கபுரம் ரெடியா இருந்துக்கோங்க.
ரவுண்டெல்லாம் அட்வான்ஸா அறிவிக்கிறோம், குயிக்கா இருங்க.
அண்டாவதா ஸ்கோர். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 9-9. இதற்கு அடுத்த கட்டம் திருப்பலாத்துறை கோயிலடி ரெடியா இருங்கப்பா.
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியில்
அதனைத் தொடர்ந்து செய்யாமங்கலம் பொன்னுரங்கபுரம்.
அடுத்த ரவுண்டு கோயிலடி திருப்பலாத்துறை.
தற்பொழுது முடிந்த முதல் பாதி ஆட்டத்தில் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். நந்தா
இதற்கும் அடுத்த சுற்றில் களம் காண வேண்டிய கோவிலடி திருப்பலாய்த்துறை. அதற்கும் அடுத்த சுற்றில் களம் காண வேண்டிய செய்யா மங்களம் பொன்னு ரங்கபுரம் தயாராக இருக்கவும்.
அரசங்குடி 11, வளப்பக்குடி 9. நமக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அன்பளிப்பளித்த அரசங்குடி சாரதி அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். ஒரு நிமிஷம். அரசங்குடி சாரதி ட்ரெஸ்ஸிங் டேபிள் அன்பளிப்பளித்த அரசங்குடி சாரதி அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். தற்பொழுது நவநீதன் அவருக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விப்பார்.
மழை பெய்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் அடுத்து விளையாட வேண்டிய கோவிலடி திருப்பலாய்த்துறை. நீங்க உள்ள வந்து சூவை கட்டிக்கலாம்.
வளப்பக்குடி தேர்ட் ரைட்.
இப்பவே வந்துருங்க, உள்ள வந்து சூவை கட்டிக்க.
பா திருப்பலாத்துறையும் கோயிலடியும் கொஞ்சம் ஷூவை கையில் எடுத்துட்டு வந்துருங்க, உள்ள போட்டுக்கலாம்.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டைரக்ட். அவர் புள்ளியை கொடுத்து விட்டார்.
பா மேல ஸ்கோர சொல்லுப்பா.
அரசங்குடி 17, வளப்பக்குடி 9.
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே அரசங்குடி 17, வளப்பக்குடி 9. பா player is a no argument. பா player is a no argument. Judge is official.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது.
ஒருத்தர் பேசு, பிளேயர் பேசாத.
இப்ப ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க, பிளேயர் பேச வேணாம். அபிஷியல் டிசிஷன் தாண்ட கொடுப்பாங்க. அரசங்குடி 19, வளப்பக்குடி 11.
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே அரசங்குடி 19, வளப்பக்குடி 11. அடுத்த சுற்றில் களம் காண வேண்டிய கோவிலடி திருப்பலாய்த்துறை. உள்ள வந்து சூவ கட்டிக்கப்பா. கோவிலடி திருப்பலாய்த்துறை. ஆட்டம் முடிவடைய கடைசி மூணாப்பா, கடைசி 5 நிமிடம். ஆட்டம் முடிவடைய கடைசி 5 நிமிடம்.
இந்த கபடி திருவிழாவிற்கு ஆறுதல் பரிசு ரூபாய் 5000 வாரி வழங்கியுள்ள தேவி டி ஸ்டால்
அரசங்குடி 19, வளப்பக்குடி 13.
அவர்களை ஆடுகளத்தின் உள்ளே வருமாறு அழைக்கின்றார்கள். ஆட்டம் முடிவடைய கடைசி 4 நிமிடம்.
அரசங்குடி 19, வளப்பக்குடி 15. 20-15. 5 புள்ளிகள் முன்னிலையில் அரசங்குடி.
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே அரசங்குடி 20, வளப்பக்குடி 15. அரசங்குடி 20, வளப்பக்குடி 15.
நமக்கு ஆறுதல் பரிசு அளித்த அன்பு அண்ணன், நமக்கு ஆறுதல் பரிசு அளித்த மணி அண்ணன் அவர்களை கேசி தோகூர் சார்பாக அழைக்கின்றோம், அன்புடன் அழைக்கின்றோம்.
ஆட்டம் முடிவடைய கடைசி 3 நிமிடம்.
மீண்டும் ஒரு முறை நமக்கு ஆறுதல் பரிசு அளித்த மணி அண்ணன் அவர்களை அரசங்குடி 21, வளப்பக்குடி 15. வளப்பக்குடி 2 டைம் அவுட் ஓவர்பா. நமக்கு ஆறுதல் பரிசு அளித்த அன்பு அண்ணன் தேவி டிஃபன்ஸ் சென்டர் மணி அண்ணன் அவர்களை கேசி தோகூர் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம். 22-15.
ஆட்டம் முடிவடைய கடைசி 2 நிமிடம். பா கோவிலடி திருப்பலாய்த்துறை உள்ள வந்து சூவ கட்டிக்கப்பா, காணவே காணா.
நல்ல முயற்சி.
சரணே, அடுத்த ரவுண்ட் அறிவிடா.
ரெண்டு டீமுக்கும் 2 time out over, no more time out.
சரணே, அடுத்த ரவுண்ட் அறிவி.
Arasangudi third raid. Third raid.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு 2 ஆர்டர்.
இக்கட்டத்தில் அரசங்குடி அணி வெற்றி பெற்றுள்ளனர்.
நடந்த போட்டியிலே அரசங்குடி அணியே வெற்றி பெற்றுவிட்டது.
வளப்பக்குடி அணியில் ஜெர்சி நம்பர் 2 மற்றும் கேப்டன் இருவரும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Jersey number 2.